ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி பதிமூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை கார்த்திக் வீட்டை அடையும் போது விக்னேஷ் வீட்டில் தான் இருக்கிறான். அவனது லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். கார்த்திக்கை கண்டதும், என்னடா சண்முகம் ஆபீஸ் வந்தாரா இல்ல அப்படியே ஓடிட்டாரா என்று கேட்டான். நீ காலையில சொன்னதை கேட்டு நான் கூட பயந்துட்டேன். அதுல வேற அவர் ஆபீஸுக்கு லேட்டா வந்தாரா, அவர் அப்படியே ஓடிட்டாருன்னு தான் நினைச்சேன். ஆனா மனுஷன் ஆபீஸ் வந்தாரு. ஒரு மாசம் சேலரி கொடுத்தியா? ம் ம் அதெல்லாம் கொடுத்துட்டேன். ஆமா, நீ என்ன அதிசயமா வீட்டுல இருக்க? ஆமாடா, மதுரை ஆபீஸ்ல இருந்து ஒரு வேலை. உன் பக்கம் திருப்பலான்னு தான் நினைச்சேன். ஆனா நீ அந்த டைம்ல பிஸியா இருந்த. ஓ, அதுக்குதான் கால் பண்ணியா? ஆமா, சரி நானே பாக்கலான்னு பாத்துட்டு இருக்கேன். அப்ப சரி வேலை நடக்கட்டும் என்றவன் மாடி ஏறி தன் அறைக்கு வந்தான். அறைக்கு வந்ததும் வழக்கத்திற்கு மாறாக நேற்றைய நிகழ்வுகள் அவன் கண்முன் ஓடி வந்தன. சண்முகம் குளியல் அறைக்கு சென்ற பிறகு நடந்தவற்றை மனதில் போட்டு அலசி ஆராய முயன்றான். ஆனால் எதுவும் சரியாக நினைவு வரவில்லை. நேற்று ஏதோ ஒரு பொண்ணோட குரல் கேட்ட மாதிரி இருந்ததே, என்ன சொன்னா? யோசித்து தலையை பித்து கொண்டானே தவிர அது என்ன என்று அவனுக்கு நினைவு வரவில்லை. சண்முகம் கிட்ட ஏதோ பொம்பளை குரல் கேட்டுச்சுன்னு சொல்லி சொன்னதுக்கு எனக்கு போதை ஏறிடுச்சுன்னு சொன்னாரு. ஆனா நேத்து நான் சாதாரணமா குடிக்கிற அளவெல்லாம் குடிக்கல. போதையில இருந்தது உண்மை, ஆனா அந்த அளவெல்லாம் குடிக்கல. அப்புறம் வழக்கத்துக்கு மாறா நான் படுத்ததும் தூங்கியும் போயிட்டேன். சாதாரணமா பெட்ல படுத்தாலும் அங்க உருண்டு இங்க புரண்டு தூங்கும் போதே ரொம்ப லேட் ஆகும். அப்போதுதான் பஞ்சு போன்று மென்மையான சண்முகத்தின் மீது சாய்ந்து படுத்ததால் தான் தனக்கு தூக்கம் வந்ததோ என்ற சந்தேகம் அவனுக்கு வந்தது. சண்முகத்தின் மீது படுத்த போது ஏதோ ஒரு சுகம், அம்மா மடியில் படுக்கும் போது கிடைக்கும் அதே சுகம். ச்சே, இப்ப எதுக்கு நான் அம்மாவை நினைக்கிறேன்? நேற்றுக்கு அதுக்கப்புறமா என்ன நடந்தது? யோசித்தவனுக்கு நெற்றியில் ஈரமாக ஏதோ பதிந்தது நினைவு வர, அது என்னது, முத்தமா? சாச்சா, சண்முகம் எதுக்கு எனக்கு முத்தம் கொடுக்கணும்? அம்மா நினைவு வந்ததாலேயே அம்மா முத்தம் கொடுக்கிற மாதிரி தோணி இருக்கும். ஆனாலும் அவன் மனதில் ஏதேதோ சந்தேகங்கள் உடலெடுக்க, இந்த சண்முகம் ஆம்பளை தானா இல்ல அவனா பொண்ணா இருந்து ஆணா மாறினவனா இருப்பானோ? உடம்போட மென்மை இப்பவும் அப்படியே தான் இருக்கு. லேடிஸ் பெர்ஃப்யூமை கூட அடிக்கடி யூஸ் பண்றான். சரி, அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம். இதுல நான் ஏன் மூக்க நுழைக்கணும்? என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்சியரா வேலை பார்க்கிற ஒரு ஸ்டாஃப். அவனால கம்பெனிக்கு எக்கச்சக்கமா லாபம் மட்டும்தான் வந்து சேருது. இதுக்கு மேல அவனை பத்தி நான் இதுக்கு நோண்டணும் இல்ல தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தாலும் உண்மையை தெரிந்து கொள்ளும் ஆவல் அவன் மனதின் ஒரு ஓரத்தில் இருக்கவே செய்தது. நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. இப்போது விக்னேஷிடம் கூட நல்ல மாற்றம். அடிக்கடி அலுவலகம் வருகிறான். கோவை அலுவலகத்தை தவிர்த்துவிட்டு மதுரை அலுவலகத்தை அவன் கவனித்துக் கொள்கிறான். அவந்திகாவின் நினைவிலிருந்து வெளியே வர முயற்சிக்கிறான் என்று கார்த்திக் நினைத்தான்.
அன்று மிஸ்டர் ஜானின் ப்ராஜெக்ட் சம்பந்தமாக கார்த்திக்கோடு அபிநயா ஊட்டி செல்ல வேண்டியதாக இருந்தது. செக்ரட்டரி பாபுவின் அம்மா தவறிவிட்டதால் அவர் அப்போது விடுப்பில் இருந்தார். தான் ஆண் வேடம் அணிந்துதான் அலுவலகம் செல்கிறோம் என்று அம்மாவுக்கு தெரியாது அல்லவா? கார்த்திக்கோடு நான்கு நாள் பயணம் என்றால் அம்மா பயந்துவிடக் கூடும் என்பதால், அம்மா எங்க ஆபீஸ்ல இருந்து ஒரு டூர் போறாங்க, ஊட்டி தான் போறோம், நாலு நாள் டூரு. நான் முதல்ல போக வேண்டாம்னு தான் நினைச்சேன். ஆனா வேற சம்பந்தமான டூர் ஆனதால எல்லாரும் கண்டிப்பா வரணும்னு மேனேஜர் சொல்லிட்டாரு, நான் போயே ஆகணும் என்று கூறிதான் அம்மாவிடம் அனுமதி பெற்றாள். அம்மாவுக்கு துணையாக பக்கத்து வீட்டு அம்மாவை ஏற்பாடு செய்துவிட்டுதான் அவள் பயணமானாள். ஊட்டியை அடைந்து விட்டனர். அந்த பெரிய ஹோட்டலின் ரிசப்ஷனுக்கு வந்ததும் சண்முகன் என்று அழைத்த கார்த்திக், இங்க பாருங்க, உங்களை சண்முகன்னு கூப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, சண்முகம்னு கூப்பிடுற அது வசதியா இருக்கு என்று கூறியவனை பார்த்து அவளுக்கு சிரிப்பு தான் வந்தது. தண்ணி அடிக்கும் போது ஒரு பேச்சு, நார்மலா இருக்கும் போது இன்னொரு பேச்சு என்று மனதில் நினைத்து கொண்டாள். அப்போதுதான் நாளை மறுநாள் எட்டாம் தேதி என்ற நினைவு அவளுக்கு வந்தது. அது அவள் வயிற்றில் புளியை கரைத்தது. ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேனே, என்ன செய்யறது? அவள் முகம் சட்டென்று மாறியதும் அதை கண்ட கார்த்திக், என்னாச்சு சண்முகம், திடீர்னு முகமே மாறி போச்சு? இல்ல சார், அம்மா நினைவு வந்துடுச்சு. உங்களுக்கு நல்ல அம்மா கிடைச்சதால அவங்கள நினைச்சுக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் அதுக்கு கொடுத்தே வைக்கல. ஓகே, நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேனே, டிரைவர் அண்ணாவுக்கு தனி ரூம் வேணும்னு அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, உங்களுக்கும் தனி ரூம் புக் பண்ணட்டும்ல என்று அவன் கேட்க, இதில் கேட்க என்ன இருக்கு, தனி ரூம் தானே வேணும் மனதில் கூறிக்கொண்டவள், ஆம் சார், எனக்கு தனி ரூம் தான் வேணும். மூவருக்கும் மூன்று அறைகளை பதிவு செய்தவன் டிரைவர் அபிநயா இருவரின் அறை கீயை அவர்களிடம் கொடுத்தான். அறைக்கு வந்தவர்கள் மதியம் வரை ஓய்வெடுத்துக் கொண்டனர். மதியம் உணவை முடித்துக் கொண்டுதான் சிலரை பார்த்து பேசிவிட்டு வர வேண்டும் என்று புறப்பட்டவர்கள் திரும்பி அறைக்கு வரும்போது ஏழு மணி ஆகிவிட்டது. நாளையும் ஏதோ சிலரை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. காலை எட்டு மணிக்கு புறப்பட்டவர்கள் மாலை ஐந்து மணிக்கு அறையை எட்டிவிட்டனர். நாளை எட்டாம் தேதி, நாளை முழு ஓய்வு, மறுநாள் பயணம் என்றும் வழியில் சிலரை சந்திக்க வேண்டும் என்றும் கார்த்திக் கூறியிருந்தான். மறுநாள் காலை எழுந்ததும் நேராக கார்த்திக்கின் அறைக்கு வந்தவள், சார், இங்க ஊட்டியில தான் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி புறப்பட தயாராக, டிரைவர் அண்ணாவை கூட்டிட்டு போங்க என்று அவன் கூற, நோ சார், எனக்கு பழக்கப்பட்ட இடம்தான், நான் போயிட்டு வந்துடுவேன், அவர் எதுக்கு சும்மா தொல்லை பண்ணணும், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று கூறி புறப்பட்டவள் நேராக ஆசிரமம் வந்தாள். அப்பாவோடு நீண்ட நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து புறப்படும் போது அவந்திகா அம்மா நினைவு வந்தது. அவள் நேராக அவந்திகாவின் குடிசைக்கு வந்தாள். அவள் படுக்கையில் எந்த சலனமும் இன்றி படுத்து கிடக்கிறாள். அவள் அம்மா அவள் அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்.
என்ன நினைச்சு நீ இப்படி வாழ வேண்டிய வயசுல எந்த சலனமும் இல்லாம படுத்து கிடக்கிறியடி, இது தேவையா என்று கேட்டு அவர் புலம்ப, அதை கேட்டு அவந்திகாவின் மூடிய விழிகள் நிறைந்து வழிந்தது. அதை கண்டு அபிநயாவுக்கும் அழுகை வந்துவிட்டது. அவந்திகா அம்மா தோளில் அவள் கை வைக்கும் போதுதான் அபிநயாவை அவர் கண்டார். நீயாம்மா, உட்காருமா. அருகில் இருந்த இருக்கையை அவர் காண்பிக்க அபிநயா அமர்ந்தாள். அப்பாவை பார்க்க வந்தியா? ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தவள் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். அப்போதுதான் முனிவர் அழைப்பதாக கூறி அவந்திகாவின் அம்மாவை ஒருவர் அழைக்க வந்தார். நான் போயிட்டு வந்துடுறேம்மா, அது வரைக்கும் என் பொண்ணு பக்கத்துல இருப்பல்ல? ஆ இருக்கேம்மா, நீங்க போயிட்டு வந்துடுங்க. அவர் சென்றதும் அபிநயாவின் செல்லுக்கு அழைப்பு வந்தது. கார்த்திக் தான் அழைக்கிறான். பெண் குரலில் பேச முடியாது அல்லவா? அவந்திகாவை ஒரு முறை பார்த்தாள். அவள் விழி மூடி படுத்திருக்கிறாள். அவளால் பேச முடியாதுதான். ஆனால் காது நன்றாக கேட்கும் என்று அவள் அம்மா கூறியது நினைவு வந்தாலும் வேறு வழி இல்லை அல்லவா? அழைப்பை ஏற்றவள் ஆண் குரலில் பேச ஆரம்பித்ததும் பதற்றமாக அவந்திகாவின் விழிகள் அங்கும் இங்கும் அசைவதை அபிநயா கண்டாள். அறைக்குள் ஏதோ ஆண் நுழைந்து விட்டான் என்று அவள் நினைத்து விட்டாள். விக்னேஷ் சார் போன் பண்ணியிருந்தாரா? ஓகே சார், நான் அந்த ஃபைலை அனுப்பிடுறேன். இல்ல சார், நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுவேன். வந்த உடனே ஃபைலை அனுப்பிடுறேன் சார். Okay sir. Vignesh என்ற பெயரை கேட்டதும் அவந்திகா விழிகளை திறக்க முயல்வதையும் அபிநயா கண்டாள். ஆனால் அவளால் முடியவில்லை. விக்னேஷை பார்க்க வேண்டும், அவனிடம் பேச வேண்டும் என்று அவந்திகாவின் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை அவளால் எப்படி கூற முடியும்? அதற்குள் மூலிகை மருந்துகளோடு அவந்திகாவின் அம்மா வந்துவிட்டார். அம்மா, எனக்கு ரொம்ப அவசரமான ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறி எழுந்தவள், அம்மா உங்க ஃபேமிலியில விக்னேஷ்னு யாராவது இருக்காங்களா என்று கேட்டாள். ஏமா கேக்குற? இல்ல, எனக்கு ஒரு போன் வந்தது. எங்க முதலாளி பேரு விக்னேஷ். அவர் பேரை சொல்லும் போது அவந்திகா கண்ணை திறக்க முயற்சி பண்ற மாதிரி எனக்கு தோணிச்சு. விரக்தியோடு சிரித்தவர், ஆமாமா, விக்னேஷ்னு ஒருத்தர் என் பொண்ணை காதலிச்சிட்டு இருந்தாரு. என் பொண்ணும் தான். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கிடையில தான் ஏது ஏதோ நடந்து போச்சு. விக்னேஷ்னு சொல்றது அவந்திகா கூட வேலை பார்த்தவரா? ஆமா, அவந்திகாவோட மேனேஜர். மேனேஜரா இல்ல அந்த ஆபீஸ் ஓனரா? இல்ல, மேனேஜர் தான். ஆபீஸ் ஓனர் வேற ஒருத்தர். அன்று கார்த்திக் குடிபோதையில் தன் அண்ணன் ஒரு பெண்ணை காதலித்ததை பற்றி கூறியது நினைவு வரவே மனதில் ஒரு சந்தேகம் எழுந்ததால் தான் இந்த கேள்விகளை எல்லாம் அவந்திகா அம்மாவிடம் கேட்டாள். சரிம்மா, அடுத்த தடவை வரும்போது பார்க்கலாம் என்று கூறிவிட்டு அவள் விடை பெற்றாள். அபிநயா ஹோட்டலை எட்டும் போது வாசலிலேயே பதற்றமாக அவளை காத்து நிற்கிறார் டிரைவர். அவளை கண்டதும், சார் இன்னைக்கு எட்டாம் தேதி, சக்திவேல் சார் நினைவுல கார்த்திக் சார் பார்ல போய் உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. இப்பவே ஃபுல் போதையில இருக்காரு. சீக்கிரமா போய் அவரை ரூமுக்கு கூட்டிட்டு போங்க சார். நான் சொன்ன ஆனா கேக்கல என்று அவர் கூற, என்னன்னு சொல்றீங்க? அவர் வழக்கமா சாயந்தரம் தானே குடிப்பாரு, இப்பவே ஆரம்பிச்சுட்டாரா? ஆமா, இன்னைக்கு ஃப்ரீயால இருக்காரு, அதனால காலையிலேயே ஆரம்பிச்சுட்டாரு. ஐயோ, இப்படி பண்ணுவாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வெளியே போயே இருந்திருக்க மாட்டேனே. அன்னை, விக்னேஷ் சாருக்கு ஒரு ஃபைல் அனுப்பணும், ரொம்ப அர்ஜென்ட். நான் போய் அதை அனுப்பிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நீங்க போய் சார் குடிக்காம பாத்துக்கங்க. தன் கன்னத்தை திருப்பி காட்டியவர், அரைஞ்சிட்டார் சார் என்றார். சரி, நான் வந்துடுறேன், நீங்க போய் அவரை பாருங்க. யாரும் பக்கத்துல இல்லைன்னா கண்டபடி தண்ணி அடிப்பாரு. ஆமா, அது எனக்கு தெரியும். என்னுடைய கண்ட்ரோல்ல அவர் நிக்க மாட்டேங்கிறாரு, அதனாலதான் உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன். நான் போறேன், நீங்க சீக்கிரமா வந்துடுங்க என்று கூறிய டிரைவர் பாரை நோக்கி ஓட அபிநயா தன் அறையை நோக்கி ஓடினாள். அறைக்கு வந்தவள் வேகமாக விக்னேஷுக்கு ஃபைலை அனுப்பிவிட்டு பாருக்கு ஓடினாள். அதோ டிரைவர் கார்த்திக்கின் அருகில் நிற்கிறார். அவன் குடிக்க வைத்திருக்கும் மது குப்பியை எடுத்து வைத்துக் கொண்டு அவனுக்கு கொடுக்க மறுக்க கோபத்தின் உச்சத்தில் எழுந்து பலார் என்று அவர் கன்னத்தில் அறைகிறான் கார்த்திக். அதை கண்டு அதிர்ந்து போன அபிநயா அவன் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு நல்ல போதையில் இருப்பதை உணர்ந்து தயங்கி தயங்கி அவன் அருகில் வந்தாள். எப்படி அவனை இந்த பாரிலிருந்து வெளியே அழைத்து செல்வது யோசித்தவள், sir, mister John video call பண்றதா எனக்கு மெயில் அனுப்பியிருக்காரு, சீக்கிரமா வாங்க சார், ரூமுக்கு போலாம் என்று கூற, மிஸ்டர் ஜானா காலையில தானே வீடியோ கால் பண்ணாரு, நான் பேசிட்டு தானே பாருக்கு வந்தேன், ஏதோ ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா சார், சீக்கிரமா வாங்க சார் என்று அவள் கூற, ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ் அங்கு அமர்ந்திருந்த அனைவரையும் பார்த்து கூறிவிட்டு தள்ளாடியபடியே அவன் நடக்க டிரைவரும் அபிநயாவும் அவனை தாங்கிக் கொண்டனர். ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அவனை அறைக்கு அழைத்து வருகிறாள். தான் கூறியது பொய் என்று அறியும் போது என்ன நடக்கும் என்று நினைத்து அவள் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.